ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஜூன் நாலு அன்று பிரதோஷமானது வருகின்றது. சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒரே நாளில் வருகின்றது. இந்த ஒரு நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை நாம தானமாக வாங்கி கொடுத்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்து விடுமாங்க. இதுவரை நமக்கு தீராமல் எவ்வளவோ மருத்துவமனைகளுக்கும் நோய்களை, அதாவது நோய்களானது தீராமல் எவ்வளவோ மருத்துவமனைகளுக்கும் காசை அதிகமாக நம்ம வந்து செலவு பண்ணியிருப்போம். அப்படி தீராமல் இருக்கின்ற நோய்கள் தீர்வதற்கு நாம சிவன் கோவிலுக்கு பத்து ரூபாய்க்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தாலே போதுமாங்க. நீங்கள் பிரதோஷம் ஜூன் நாலு வைகாசி இருபத்தி ரெண்டு அந்த ஒரு நாளில் மாலை மூணு மணியிலிருந்து ஆறு மணி அந்த வேளையில் பிரதோஷமானது நடைபெறும். அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று கொள்ளுங்கள். இதே போன்று நாம் மாதம் ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷம் அந்த ஒரு நாளில் நாம இந்த ஒரு செயலை செய்து வருவதனால் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு நாளில் பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரே நாளில் சேர்ந்து வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும் நாளாக இந்த நாளானது விளங்குகின்றது. இந்த ஜூன் நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மாலை மூணு டு ஆறு மணி அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்க வேண்டும். இதை நீங்கள் பத்து ரூபாய்க்கு வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம், நூறு ரூபாய்க்கோ ஐநூறு ரூபாய்க்கோ, அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு இருந்தாலும் இந்த ஒரு பொருளை நாம் வாங்கி கொடுப்பதனால் சிவனின் மனதானது முழுமையாக குளிர்ச்சி அடைந்துவிடும். அதற்கப்புறமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் நொடிகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கு ஒரு படிக்கட்டாக இந்த ஒரு செயலானது விளங்கும். அந்த என்ன செயல், அது என்ன பொருள் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சிவனுக்கு மிகவும் பிரதோஷம், அதாவது பிரதோஷ நாட்களில் சிவனை நினைத்து நம்ம வீடுகளிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலோ சென்று நம்ம வழிபட்டு வந்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு அப்புறமாக சிவனுக்குரிய ஒரு பொருளாக விளங்கக்கூடிய இந்த ஒரு பொருளை அந்த பிரதோஷ வேளையில் நம்ம சிவனுக்கு சமர்ப்பிப்பதனால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். சிவனை எடுத்துக்கிட்டாலே நெற்றியில பட்டை போடுவோம் அல்லவா, நெற்றியில் திருநீர் இருக்கல்லவா, அந்த திருநீரை பூசுவோம். அதே மாதிரி நீங்கள் அந்த திருநீர் என்று அழைக்கப்படக்கூடிய விபூதி இருக்கல்லவா, அந்த விபூதியை தான் நீங்கள் மாலை நேரத்தில் மூணு டு ஆறு அந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். அதுவும் இந்த பிரதோஷம் நாளில் நம்ம வாங்கி கொடுப்பதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் பிரதோஷம் அன்று செய்து விடுங்கள். இந்த ஒரு பிரதோஷமானது சிவராத்திரியுடன் சேர்ந்து வருவதால் முடிந்தால் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு காலையில் நீங்கள் சென்று வருவது மிகவும் ஒரு நல்ல காரியமாக கருதப்படுகிறது. எனவே தவறாம இந்த ஒரு செயலையும் செய்து வாருங்கள். இது போன்ற தொடர்ந்து உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.